அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்கள் பள்ளியில் கலைத்திருவிழா நிகழ்ச்சி நிரல் நடைபெற்றது. அதில் மூன்று முதல் ஐந்து வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகள் மாறுவேட போட்டியில் கலந்து கொண்டார்கள். அந்த வீடியோவை இங்கு காணலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மஞ்சப்பை பேசுகிறேன். மனிதா, நீ என்னை மறந்தாய், சுற்றுச்சூழலை இழந்தாய். ஒரு காலத்தில் உன் தாத்தா அப்பா காலத்தில் நான் தான் அவர்களின் பள்ளிப்பை. இன்று நாகரிகம் என்ற பெயரில் பிளாஸ்டிக் பைகளை தான் பயன்படுத்துகிறீர்கள். பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்துவதால் மண் வளம் குறையும், நீர் மாசுபடும். உன்னை துணிப்பை என்று கேலி செய்தவர்களை பொருட்படுத்தாமல் விட்டிருந்தால் இன்று பிளாஸ்டிக் நம் மண்ணை நாசம் செய்திருக்காது. மண்ணை காக்கும் துணிப்பையை மீண்டும் பயன்படுத்துவோம். அடுத்த தலைமுறைக்கு இயற்கையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாத்து கொடுப்போம். ஆண்டுகள் நூறு போனாலும் நெகிழி என்றும் மக்காதே, மக்கா நெகிழிய வேண்டாமே, மஞ்ச பையை எடுப்போமே. மண்ணை கெடுக்கும் நெகிழியை கையில் எடுக்க வேண்டாமே. உண்மையான அனைவரும் மஞ்சள் பை பயன்படுத்துங்களா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கவிஸ்ரீ. நான் காயரம்பேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் ஆசிரியராகவே வந்துள்ளேன். நான் தான் உங்கள் ஆசிரியர். நான் அறிவியல் பாடத்தை கற்பிக்கிறேன். மாணவர்களுக்கு எளிதில் புரியும் வண்ணம் பாடம் நடத்துவேன். மாணவர்களிடம் அன்பாகவும் அதே நேரத்தில் கண்டிப்பாகவும் இருப்பேன். மாணவர்களை போட்டிகளில் பங்கேற்க ஊக்குவிப்பேன். நேர்மை, பொது அறிவு, தூய்மை போன்றவற்றையும் போதிக்கின்றேன். எனது மாணவர்களுக்கு நான் ஒரு சிறந்த முன்மாதிரியாக உள்ளேன். எனக்கு ஆசிரியர் பணி மிகவும் பிடித்த பணி. இந்த ஊரில் உள்ள சிறந்த மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அறிவியல் பற்றி, உண்மை பேசுதல், தூய்மை பற்றி, அறிவியலில் சுற்றுச்சூழலை பற்றி கற்றுக் கொடுப்பேன். நீங்களும் சுற்றுச்சூழலை பற்றி தெரிந்து கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக வைத்தால் நீண்ட காலம் வாழலாம். நன்றி.
All of you, good morning. My name is Divanesh. I am a policeman. Policeman is a government servant. He is a strong and healthy man. He wears a smart khaki uniform. He keeps a small stick on his hand. He always carries a gun with him. He has to work day and night. Thank you.
Good morning to everyone. My name is M. Kanishka. I am a scientist. Thomas Alva Edison was a one of most famous scientists. He was born on February eleventh, Thousand eight hundred forty-seven. Thomas Alva Edison was
Good morning, everyone. My name is Janet Sophia. I am fourth standard. My school name is P U P S Kairamedu. I am pilot. The pilot is a personal in our society. A pilot is a person who flies in the sky. Pilot have to wear the special uniform and hat badges. Pilot check, check the weather and after fly. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் பி கிருத்திக் ரோஷன். நான் காயரம்பேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இன்று தமிழ் சித்த மருத்துவராக வந்துள்ளேன். முதலில் கொய்யா இலையின் மருத்துவ குணம் பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகள் இதை எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை நோய் கட்டுப்படுத்தும், உடல் எடை குறைக்க உதவும். நெல்லிக்காய் ரத்தத்தை சுத்தம் செய்யும், கண் பார்வை திறன் அதிகரிக்கும். கற்பூரவள்ளி அடுத்து கற்பூரவள்ளி இலை சளி இருமல் மருந்தாகும், ரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை கரைக்கும். அடுத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை சாறை எடுத்து எண்ணெயுடன் கலந்து தலையில் தேய்த்தால் கருமையான நீளமான கூந்தல் வளரும். கற்றாழை உடல் சூட்டை குறைக்கும். நன்றி, வணக்கம்.
Good morning to respect teacher, my dear and friends. I am an I A S officer. Become an I A S officer. Require dedication, hard work and a strong sense of commitment. I, as an I A S officer, I would have the opportunity to work in banks. Thank you.
Thank you students. நன்றி, வணக்கம்.